என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மா உனக்கான குறி சொல்ல வந்துள்ளேன். என் குழந்தை, நீ எனக்கு இருக்கும் பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கான வழியினை நீங்கள் காட்டுங்கள், எனக்கான தீர்வினையும் நீங்கள் வழங்குகள் என்று நீ என்னிடம் வந்து கோரிக்கை வைத்தாய் அல்லவா? அதற்காக உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது, உன்னுடைய கவலைகளுக்கான தீர்வு என்ன என்பதையும் உனக்கு எடுத்துரைக்கவே, உனக்கு குறி சொல்லவே உன் அம்மா வராகி அம்மா இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நான் கூறப்போகும் இந்த குறியானது என் செல்ல பிள்ளைக்காக உனக்கு மட்டும்தான். அதனால் நீ தனிமையில்தான் கேட்க தொடங்கும். முன்பே உன் அம்மா எனது பிரச்சனைகளுக்கு நீங்கள் தீர்வு வழங்குவீர்கள், எனக்கான வழியினை நீங்கள் காண்பிப்பீர்கள் என்று நான் இருக்கின்றேன் அல்லவா, நம்பி இருக்கின்றேன் என்று வேண்டிக்கொள். ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கை போர்க்களம் போல இருக்கின்றது. நீ மனதிற்குள் அழுது கொண்டிருக்கின்றாய். அதற்காகவே என் தங்க பிள்ளை உன்னை காண, உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்ல நான் உன்னை தேடி வந்தேன். என் குழந்தையே, நல்ல நேரம் தொடங்கிதான் இந்த பதிவு உன் கண்களில் படும். உன்னுடைய நேரம் நன்றாக இருந்தால் மட்டும்தான் உன்னால் இந்த பதிவினை முழுமையாக கேட்க முடியும். இந்த பதிவு யார் கண்களுக்கு படவில்லையோ அவர்களுக்கு இன்னும் நல்ல ஒரு முடிவு, நிச்சயமாக நல்ல ஒரு நேரம் தொடங்கினால்வில் தொடங்கவில்லை என்றாலும் இவர்களின் இந்த பதிவு முழுமையாக கேட்க முடியவில்லை என்றாலும் அவர்களுக்கு இன்னும் நல்ல காலம் கைகூடி வரவில்லை என்றுதான் அர்த்தம். என் தங்கமே, நீ பல விஷயங்கள் மிகவும் அழகாக யோசித்து கொண்டிருக்கின்றாய். எனக்கு இது நடக்குமா நடக்காதா என்று பல குழப்பங்கள் உனக்குள் இருக்கின்றன. அவை அனைத்திற்கும் நான் இப்போது பதில் கூறப் போகின்றேன். இந்த பதிவில் உனக்கு அதிர்ஷ்டத்தை தரும் எளிய மந்திரத்தை கூறப் போகின்றேன். அதனால் கவனமாக கேள். என் அன்பு குழந்தையே, உன் காலமும் நேரமும் நன்றாக இருக்கும் போது யார் எப்படிப்பட்டவர்கள், உன்னை சுற்றி இருப்பவரின் குணம் என்ன என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். முடியவில்லை என்றாலும் அதே சமயத்தில் உன்னுடைய கெட்ட காலங்களில் யார் யார் உன்னை சுற்றி இருப்பவரின் உண்மைகளை ரூபத்தை உன்னால் காண முடியும். இப்போது கஷ்ட காலத்தில் சிக்கி தவிர்த்து கொண்டிருக்கின்றாய்.
உன்னை சுற்றி சுற்றி இருக்கும் வஞ்சவர்களின் முகத்தை நான் கட்டிவிட்டேன், காட்டியும் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். நயவஞ்சகர்களை நான் காட்டிய பிறகு நீ அவர்களை நம்புவதும் சாலி புத்திசாலிதனமாகாது. அவர்கள் என்னை ஏமாற்றி விட்டார்களே என்று கண்ணீர் சிந்து கொண்டும் புலம்பிக் கொண்டும் இருக்காதே. அவர்கள் அப்படிப்பட்டவர்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். இனி அவர்களை விட்டு விலகிவிடு, கவலை கொள்ளாதே. உன்னுடைய வேதனைகள் அனைத்தும் விரைவில் மறையப் போகின்றது. நிச்சயம் எத்தனையோ துன்பம் வந்தாலும், எத்தனையோ இன்னல்கள் வந்தாலும், உன்னுடைய வறுமையிலும் நீ என் மீது அதிக நம்பிக்கையோடு காத்திருக்கின்றாய். உன்னை ஒருபோதும் என் பிள்ளை நான் கைவிட மாட்டேன். எதற்காகவும் நீ பயம் கொள்ளாதே. கூடிய விரைவில் பல வெற்றிகள் உன்னை தேடி வரும். வாழ்வில் சில நிகழ்வுகள் நீ விரும்பியது போல் நடக்காமல் இருக்கலாம். ஆனால் உனக்கு எது நல்லதோ அதை மட்டும் நிச்சயமாக அது உன்னை தேடி வந்தே தீரும். என் தங்க பிள்ளையே, இப்போது உன் வாழ்க்கையில் உன் வாழ்வில் நடக்கின்ற காரியங்கள் உனக்கு கஷ்டத்தை தருவதாக இருக்கலாம். உன் மத உன் மனதை காயப்படுத்ததாக இருக்கலாம். இவை அனைத்தும் நீ பெறும் வெற்றியை படிக்கட்டுகளாகவே நான் உன் வாழ்வில் உன்னுடனே இருக்கும்போது எந்த ஒரு தீங்கும் உன்னை அண்டாதல்லவா? உன் மீது இப்போது விழும் அடிகள் அனைத்தும் உன்னை ஒரு சிற்பமாக்குவதற்காக நீ படைக்கப்பட்டதே போதும். உனக்கான நல்லவை எல்லாம் படைக்கப்பட்டு விட்டது. உன்னை வந்து சேர சிறிது கால தாமதமாகின்றது. ஆனால் கூடிய விரைவில் நல்லவைகள் அனைத்தும் உன்னை வந்து சேரும். இதுவரை நான் சந்தித்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்போ எப்படி இருந்த இடமே தெரியாமல் மறைந்து விட்டதல்லவா என்று நீயே ஆச்சரியப்படும் அளவிற்கு உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் மறையப் போகும். கூடிய விரைவில் குடும்பத்தில் அமைதியும் நிலவும். என் குழந்தையே, உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடத்தில் தங்காது. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு பிரிந்து செல்லாது என்பதையும் உன்னை விட்டு பிரிந்து சென்றதை எண்ணி என் பிள்ளை நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கானதாக இருந்தால் நிச்சயமாக அது உன்னிடத்தில் வந்து சேரும். உனக்கு நன்மை பயக்காத எதையும் உன் அம்மா உன் வாழ்வில் இருக்க விட மாட்டேன். உனக்கு எது நல்லதோ அதை தான் நான் உனக்கு நான் தருவேன். ஒரு விஷயத்தை நான் உனக்கு தரவில்லை என்றால் அது உனக்கு நன்மை பயக்காது என்பதை நீ முழுமையாக நம்ப வேண்டும். என் குழந்தையே, உனக்கு தொடங்கும் முன்பாக அதிர்ஷ்ட மந்திரத்தை நான் உனக்கு கூறப்போகின்றேன், கேள். உலகில் உள்ள அனைத்து மந்திரங்களும் மூல ஆதாரமாக விளங்குவது ஓம் என்ற பிரவண மந்திரம் மட்டும்தான்.
ஓம் ஓம்காரத்தில் அனைத்து மந்திரங்களும் அடங்கும். என் செல்ல குழந்தையே, நீ ஒவ்வொரு முறையும் பணத்தை கைகளால் தொடும்போது, பணத்தை மற்றவர்களுக்கு தரும்போதும், என் பிள்ளை நீ மற்றவர்களிலிருந்து பணத்தை பெறும்போதும், உன் கைகளால் நீ எந்த ஒரு காரியங்களை செய்யும் போதும் ஓம் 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 என்று சொல்லிக்கொண்டே இரு. நீ இவ்வளவு செய்தால் உன் கைகளினால் நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் துஷ்டம் தோஷம் என எதுவும் இருந்தாலும் விலகிவிடும். உன்னிடம் அதிர்ஷ்டம் வந்து சேரும். செயல்கள் அனைத்தும் செய்யும் போது அதை மட்டுமன்றி நீ அமைதியாக இருக்க போகின்ற வேலைகளிலும் எப்போதெல்லாம் முடிகின்றதோ அப்போதெல்லாம் என் பிள்ளை பிரபண மந்திரத்தை ஜெபித்து கொண்டே இரு. உனது வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை நீ காண்பாய். எண்ணம் போலதான் வாழ்க்கை. எண்ணங்கள் எப்போதும் தூய்மையானதாக இருக்க வேண்டும். தேவையில்லாத எண்ணங்களை போட்டு நீ குழப்பிக் கொண்டிருக்காதே. ஏதாவது உன்னிடம் ஒரு சூடு சொல்லை சொல்லிவிட்டால், சிறிது முகம் சுளிப்பை காட்டிவிட்டால் உடனே அதை மனதில் போட்டுக்கொண்டு என் பிள்ளை குழப்பிக்கொண்டு என்னை மற்றவர்களுக்கு பிடிக்கவில்லையோ, நாம் ஏதோ ஒரு தவறு செய்து விட்டோமோ என்று தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் மனதில் போட்டு உன்னுடைய ஆற்றலையும் உன்னுடைய நேரத்தையும் வீணாக்கி மற்றவர்களை பற்றி என் பிள்ளை கவலைப்படுவதிலேயே செலவழித்து கொண்டிருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, உன்னை வாழ்நாளில் நீ அனைவரையும் மகிழ்ச்சியுடன் வைத்திருக்க முடியாது. மற்றவர்களுக்கு கெடுதலும் செய்யாமல் நீ மகிழ்ச்சியுடன் வாழ்கின்றாயா என்பதை மட்டும் நீ கவனித்து செலுத்து. என் பிள்ளையே, பல நாட்களாக நீ எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நிறைவேறப் போகின்றது. நல்ல செய்தி கூடிய விரைவில் உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. என் தங்க பிள்ளையே, நீ பெருமகிழ்ச்சி கொள்ளப் போகின்றாய். என் தங்கமே, எதிர்பாராத இடத்திலிருந்து உனக்கு பண வரவு நிச்சயமாக உனக்கு வரப்போகின்றது. எதிர்பாராத இடத்திலிருந்து பண உதவி உனக்கு கிடைக்கப் போகின்றது. உனக்கான நல்லவைகள் அனைத்தும் விரைவில் உன்னை வந்து சேர போகின்றது என்பதை நீ மனதார வழிபட்டு வா. உன்னிடம் வந்து வந்து சேர இருக்கும் நல்லதை தடுக்கும் அனைத்து தோஷங்களும் துஷ்டத்தையும் நான் விரட்டி அடிப்பேன். கூடிய விரைவில் அனைத்து நல்லவைகள் உன்னிடம்தான் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். உன்னுடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் என் மீது சுமத்திவிட்டு நீ எப்போதும் நிம்மதியாக இரு. உனக்கான அனைத்து நல்லதையும் உன் அம்மா நான் நடத்தி கொடுப்பேன். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் எந்த இன்னல்களையும் எந்த துன்பங்களும் நான் நெருங்க விட மாட்டேன். மற்றவரிடம் என் பிள்ளை எதிர்பார்ப்புகளை நீ குறைத்து கொண்டால் உனக்கு வலியும் இல்லை, வேதனையும் இல்லை. என் குழந்தையே, உனக்கான அடுத்தடுத்த தேவைகள் உனது வாழ்வில் வைத்து கொண்டே இருக்கின்றது. வந்து கொண்டு உன்னுடைய அனைத்து தேவைகளையும் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, பல நாட்களாக நீ கண்ணீரோடு காத்து கொண்டிருக்கின்றாய். நீ வேண்டிய அனைத்தும் உன்னிடம் வந்து சேரப்போகின்றேன். அதுவும் கூடிய விரைவில் உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. என் தங்கமே, நீ கண்ணீர் சிந்திய நாட்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. உன் பொறுமைக்கான பரிசு கிடைத்து விட்டது. இதை சொல்வதற்காகவே இன்று நான் உன்னை தேடி வந்தேன். மிகப்பெரிய இடத்திற்கு நீ செல்ல போகின்றாய். யாரும் என்னை மதிப்பதில்லை, என் பேச்சை கேட்ப யாரும் கேட்பதில்லை என்று இப்போது நடக்கும் நிகழ்ச்சிகளை நினைத்து நீ மனம் வருந்தி கொண்டிருக்காதே. அனைவருக்கும் காலம் பதில் சொல்லும். உன்னோடு எப்போதும் நான் இருந்து கொண்டிருக்கிறேன். நல்லதே நடக்கும், கலங்காமல் இரு. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.